Hello friends, welcome to my channel. வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இட்லி மாவு இருந்தால் போதும், அதை வச்சு நம்ம டக்குன்னு பசங்களுக்கு நம்மளுக்கு ஒரு ஸ்வீட்டான ஒரு பணியாரம் ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், அதுக்கு நம்மளுக்கு ரெண்டு வாழைப்பழம் தான் தேவை. சக்கரவள்ளி கிழங்கு இருந்து நான் அதுவும் கூட சேர்த்துருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியானது. நீங்கள் சேர்த்து செஞ்சு பாருங்கள். எப்போ பார்த்தாலும் நம்ம வெறும் மாவு மட்டும் வச்சு செய்கிறதுக்கு ரெண்டு வாழைப்பழமும் கொஞ்சமாக சக்கரவள்ளி கிழங்கும் இருந்தால் அதையும் கூடவே சேர்த்து செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அந்தளவுக்கு ரொம்பவே பர்ஃபெக்டாக வந்துருந்துச்சு எங்களோட பணியாரம். எப்படி செய்கிறேன்னு நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் ரெண்டே ரெண்டு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். வேக வச்ச சக்கரவள்ளி கிழங்கு ரெண்டு ஒரு நான் ரெண்டு எடுத்திருக்கேன். கட் பண்ணி நாலு பீஸாக போட்டிருக்கேன். இட்லி மாவு நம்ம வந்துட்டு அரைச்சிட்டு வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் கிட்ட அப்படியே கொஞ்சம் வச்சுருங்க. மாவை கெட்டியான பதத்துக்கு இருக்கணும். அவ்வளோதாங்க நம்மளுக்கு தேவையானது. வாசனைக்காக ரெண்டு மூணு ஏலக்காய் தட்டி போட்டிருக்கேன். நம்ம எடுத்திருக்க மாவுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக வெல்லம், ஆல்ரெடி சக்கரவள்ளி கிழங்கு சேர்த்துருக்கோம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நான் வந்துட்டு இட்லி மாவில் ஆல்ரெடி உப்பெல்லாம் போட்டு நல்லா கலக்கி வச்சதுனால உப்பு நம்ம சேர்க்க தேவையில்லை. நீங்கள் உப்பு போடாமல் இருந்தீங்க அப்படின்னா இப்போ கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்காதீங்க. நம்மளுக்கு கெட்டியான பதத்துக்கு இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து பணியாரம் நல்லா வரும். நீங்கள் தண்ணி நல்லா சேர்த்துட்டீங்க அப்படின்னா நம்மளோட பணியாரக்கல்லில் உள்ள எண்ணெயெல்லாம் அப்சர்வ் பண்ணிவிடும். அப்புறம் நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்காது. கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு இருந்தால் தான் பணியாரம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அது வெந்து வரும் பாருங்கள். இப்போ பணியாரக்கல்லில் நான் வந்துட்டு எண்ணெய் விட்டு லைட்டாக லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா காய வச்சுருக்கேன். நீங்களும் அது மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. பார்த்திங்களா, இந்தளவுக்கு திக்கான பதத்தில் இருந்தால் தான் பணியாரம் பர்ஃபெக்டாக கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பணியாரக்கல்லில் ஊற்றிக்கோங்க. சின்ன கரண்டியில் ஊற்றினாலும் சரி, ஸ்பூனில் ஊற்றினாலும் சரி, உங்களுக்கு எந்த சைஸ் பிடிச்சிருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பணியாரம்லாம் ஊற்றி ரெடியாக வச்சுருங்க. நீங்கள் இது இப்போ இது மேலே நீங்கள் மூடி போட்டு மூடி வச்சாலும் சரி, மூடி வைக்காட்டியும் வெந்துடும். இது மாதிரி நீங்கள் சிம்லேயே வச்சு செய்யுங்க. அப்போ தான் உள்ள உள்ள மாவெல்லாம் நல்லா வெந்திருக்கும். கரெக்டான டைமுக்கு இந்த மாதிரி திருப்பி விடுங்க. அழகாக திருப்பி விட்டுட்டு நல்லா செக் பண்ணணும். நம்ம உள்ளக்க வெந்திருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு தான் நம்ம வந்துட்டு பணியாரத்தையே எடுக்கணும். பார்த்திங்களா, நம்மளோட பணியாரம் நல்லா வெந்து வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். நான் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுருக்கேன். நாம் வந்துட்டு ஃபைனலாக வந்துட்டு கொஞ்சமாக நெய் தடவிக்கலாம். நெய் சேர்த்தோம்னா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நீங்களும் நெய் தடவி சுட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்துட்டு நம்ம பணியாரத்தை எடுத்துடலாமான்னா எடுத்துடக்கூடாது. நம்ம செக் பண்ணி பார்க்கணும். இப்போ ஒரு பணியாரம் எடுத்துகிட்டு அந்த கம்பியில் லைட்டாக இப்படி குத்தி பாருங்கள். அது வந்துட்டு மாவு வந்துச்சு அப்படின்னா வந்துட்டு நம்மளுக்கு பணியாரம் ரெடி ஆகலைன்னு அர்த்தம். மாவு வரல அப்படின்னா வந்துட்டு பாருங்கள், செக் பண்ணி காமிக்கிறேன். இது அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு எல்லா பணியாரத்தையும் ஒன் பை ஒன்னாக எடுத்துடலாம். எண்ணெயெல்லாம் நான் ரொம்பலாம் அப்சர்வ் பண்ணல, கரெக்டாக வந்துருக்குது பார்த்தீங்களா. இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் வந்துட்டு ஒரு நியூஸ் பேப்பரோ இல்லைன்னா சாதாரண பேப்பரோ போட்டு அதில் நம்ம வந்துட்டு வச்சிடலாம். மிச்சம் உள்ள எண்ணெயும் அது வந்து அப்சர்வ் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறமா ஆற வச்சதுக்கப்புறமா எடுத்து டேஸ்ட் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்து செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். மீதம் உள்ள மாவையும் இது போல் பணியாரம் ஊற்றி எடுத்துக்கலாம். இது மாதிரி ஈவினிங் டைமில் பசங்களுக்கு டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். ரொம்பவே டேஸ்டியானது, ஹெல்த்தியானது. நம்ம வந்துட்டு வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது அவ்வளோ டேஸ்ட்டானது.
பாருங்கள், இந்த மாதிரி மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஆல்ரெடி இந்த மாதிரி பணியாரம் ஊற்றிருக்கீங்களான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். இந்த மாதிரி டேஸ்ட்டான பணியாரம் எல்லாம் ரெடியானதுக்கப்புறமா நம்ம எல்லாருக்கும் கொண்டு போய் கொடுத்துடலாம். எல்லோரும் ஆல்ரெடி வாசனை சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட ரெடி ஆகிட்டாங்க. அதான் நாங்கள் கொண்டு போயிட்டுருக்கோம். எல்லோரும் ஆளாளுக்கு ஒன்று ஒன்று எடுத்து சாப்பிட போகிறாங்க. மிச்சம் வைக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு டேஸ்ட்டான பணியாரம் வந்துட்டு நான் ரெடி பண்ணிட்டேன். நீங்களும் உங்கள் வீட்டில் ரெடி பண்ணி கொடுங்க. இந்த லீவில் வந்துட்டு ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்குறது இந்த மாதிரி பணியாரம் ரெசிப்பியை செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது எங்களோட பணியாரம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாம் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோ பார்க்குறதுக்கு என்னோடய சேனலை Subscribe பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ். நாம இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, bye.